முப்பத்தொன்பது இல்ல நாற்பதும் தாமரை மலர வேண்டும். அதற்கான முயற்சியை நாங்கள் விடக்கூடாது, இதோட நிற்கக்கூடாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எங்களுடைய இலக்கா இருக்க வேண்டும்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நான் திரு அண்ணாமலை அவர்கள், உங்கள் வெற்றி நாயகன் அண்ணாமலை அவர்களை நான் இப்பொழுதுதான் அவரை கொஞ்சம் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறேன். உண்மையிலே BJP கண்டெடுத்த ஒரு சிப்பிக்குள் முத்து என்று சொன்னால் மிகையாகாது.
ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்து விட்டார்கள் இந்த திராவிட கட்சிகள். அது என்ன திராவிடம் என்று புரியவில்லை. திராவிடத்தை புரிந்து கொள்ளாமல் திராவிடம் திராவிடம் என்றே சொல்லி ஒரு குடும்ப அரசியலும் மன்னர் ஆட்சியும் தான் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைந்திருக்க காலத்திலே பார்த்தேன். அண்ணா ரொம்ப டயர்டா இருக்குண்ணே எனக்கு. என்ன என்னண்ணே அப்படின்னா, இல்ல ஒருத்தருக்கு எந்திரிக்கிறானே வரிசையா, இவர் வர தலைவரா, சின்னவர் வர, ஐயோ குட்டி வர, ஐயோ. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்மள மூலச்செலவு செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்திலே. இப்படிதான் போகணும், இதுதான் நியாயம். இவங்களை கை கட்டி நிக்கிறோம். ஒரு மந்திரி மகன் தான் மந்திரியாவான், அந்த மந்திரியோட பேரன் தான் மந்திரியாவான்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் உயிர் துடிப்புக்கும் அனைவருக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் எல்லாருக்கும் முதல்ல நான் வணக்கத்தை சொல்லுகின்றேன். என் கணவர் சுப்ரீம் ஸ்டார் Sarathkumar அவர்கள் BJP உடன் இணைந்து முதல் முறையாக இந்த மேடையில் இந்த நாட்டின் நாயகன் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடன் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, எழுச்சியாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் திருக்குறளை சொல்லி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் பெருமை சேர்த்து கொடுக்கிற எங்கள் பாரத பிரதமர் நரேந்தர் மோடிஜி அவர்களை இங்கே பார்ப்பதில், இந்த Kaniyakumari யில் திருவள்ளுவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த இடத்தில் நாங்கள் இங்கே இணைந்து உங்களுடன் செயல்பட வந்திருக்கிறோம் என்று நினைக்க போகும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்க்கும் போது நம்பிக்கையை பார்க்கிறேன், எழுச்சியை பார்க்கிறேன். வெற்றி வெற்றி வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் அனைவரின் மனதில் பதிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இது என் முதல் தடவை இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் முதல் தடவை. நான் நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களின் மகள், ஒரு நடிகை. நிறைய படங்கள், நானூறு படங்களுக்கு மேல நடிக்கிறேன், நடித்துக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் தன்னம்பிக்கை அதிகமாக உள்ளவர். என்னுடைய சுயமா ரடான் என்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து நிறைய பேருக்கு வாய்ப்பு, வேலை வாய்ப்பை அளித்து இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய நம்பிக்கை உழைப்பு. அந்த உழைப்பை நான் நிறைய மேடைகள்ல அந்த என்னோட எனக்கு கிடைத்த பேரை வைத்துக்கொண்டு நிறைய மேடைகளை நான் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியோட இணைந்து இங்கே பேசும்போது எனக்குள்ள ஒரு பெரிய பொறுப்பு வருகிறது, எனக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் வருகிறது, இங்கே செயல்படக்கூடிய ஒரு சக்தி வருகின்றது. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டின் தலைவர் நல்லா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல தலைவர் மூணு மூணா மூணாவது முறையாக பிரதமராக அமர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும்.
முப்பத்தொன்பது இல்ல நாற்பதும் தாமரை மலர வேண்டும். அதற்கான முயற்சியை நாங்கள் விடக்கூடாது. இது இதோட நிற்கக்கூடாது. ரெண்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எங்களுடைய இலக்கா இருக்க வேண்டும். இங்கே இதற்கப்புறம் நிறைய கருத்துக்கள், ஏன்னா இப்ப உலகம் மாறி போச்சு. நிறைய சோசியல் மீடியா, அது என்ன இது என்ன, நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும், சொல்லுவார்கள், கண்ணா மின்னான்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் உஷாராக இருக்க வேண்டும். உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்ள கொள்கின்ற சக்தி நீங்கள் உருவாக்க வேண்டும். என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லட்டும், நமக்குள்ள அந்த ஒற்றுமையை அளிக்காமல் அந்த உண்மையை புரிந்து கொள்ற ஒரு சக்தியை நாங்கள் உருவாக்க வேண்டும். அன்னப்பறவை போல் பால் எது தண்ணி எது என்று தெரிந்து கொள்ற மாதிரி நாங்கள் அந்த உண்மை எது பொய் என்று தெரிய வேண்டும். இந்த மேடையில் அதிகமா பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றாலும் இன்னும் நிறைய மேடைகள் வரும். அதில் என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய சிந்தனைகளையும் நான் பகிர்ந்து கொள்வேன். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் திரு அண்ணாமலை அவர்கள், உங்கள் வெற்றி நாயகன் அண்ணாமலை அவர்களை அதிகமா பழகினதில்லை. என் கணவருக்கு நல்ல பழக்கம். நான் இப்பொழுதுதான் அவரை கொஞ்சம் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறேன். உண்மையிலே BJP கண்டெடுத்த ஒரு சிப்பிக்குள் முத்து என்று சொன்னால் மிகையாகாது. அவருடன் சேர்ந்து எங்கள் பயணத்தை, ஒரு வெற்றி பயணத்தை ஒரு வெற்றி பயணமா எடுத்துக்கொண்டு மறுபடியும் பாரத பிரதமராக நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும். BJP யின் வெற்றி தமிழ்நாடு வரை தொடர வேண்டும் என்று கூறி என் வார்த்தைகளை முடித்துக் கொண்டுகின்றேன். வணக்கம்.
சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து இணைத்து என்னுடன் பயணிக்கின்ற சகோதர சகோதரி அனைவரும் ஒருமனதாக ஏற்று இணைந்த பிறகு நான் பேசுகின்ற முதல் மேடை, நான் பேசுகின்ற முதல் பேச்சு, சொல்லப்போனால் இது என் கன்னி பேச்சு என்றே சொல்லலாம். பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கன்னி பேச்சை பேசிய நான் இன்று இந்த மேடையை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகள், இங்கு அமர்ந்திருக்கின்ற மோடியின் ரசிகர்கள், இங்கு அமர்ந்திருக்கின்ற அண்ணாமலை அவர்களின் ரசிகர்கள், உங்களெல்லாம் பார்க்கும்போது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்றாவது முறை பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் வர வேண்டும் என்று பலரும் இங்கே கருத்துக்கள் பதிவு செய்கிறார்கள். இங்கு இருப்பவர்கள் மட்டும் அந்த கருத்துக்களை பதிவு செய்யவில்லை, தமிழகத்திலும் அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள், நமது தேசத்திலும் அந்த கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள். அந்த காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பேசிய முன்னோடிகள் தமிழகத்தில் நடக்கின்ற ஆட்சியை பற்றி எல்லாம் சொன்னார்கள். அதை பற்றி ஒரு ஐம்பது நாட்கள் பிரச்சாரம் செய்யும் போது தெல்ல தெளிவாக, சிறப்பாக, ஆழமாக உங்கள் மனதில் பதிய வைக்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். எடுத்த காரியத்தை முடிக்காமல் என்றும் நான் இருந்ததில்லை. இதை உடனடியாக பத்திரிகையில் போடலாம். ஆக நீங்கள் உங்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு தேசிய நீரோட்டத்தில் சேர்ந்து விட்டீர்களே, எடுத்த பயணத்தை முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஊழலற்ற சிறந்த மக்களின் தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு தலைவன் நாட்டிற்கு தேவை என்ற அடிப்படையில் எந்த ஒரு சுயநலம் இல்லாமல், எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமலும் நாட்டிற்கு தேவை நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி என்பதை உறுதி செய்யும் வகையிலே தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சிகளை அகற்றிவிட வேண்டும் அடிப்படையிலும் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்து விட்டார்கள் இந்த திராவிட கட்சிகள். அது என்ன திராவிடம் என்று புரியவில்லை. நான் ஒரு சில அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்தேன். திராவிடத்தை புரிந்து கொள்ளாமல் திராவிடம் திராவிடம் என்றே சொல்லி ஒரு குடும்ப அரசியலும் மன்னர் ஆட்சியும் தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒரு சாதாரண தொண்டன், ஏழை எளிய ஒரு தொண்டன் நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வருவதற்கு, ஒரு தலைவனாவதற்கோ ஒரு பதவியில் அமர்வதற்கோ வாய்ப்பில்லாத இடத்தில் கையை கட்டிட்டு இருக்காங்க. நேரம் அதிகமாக இல்லை. இருந்தாலும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை பற்றி நான் நெல்லையிலே நடந்த கூட்டத்தில் சொன்னேன். இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே இந்தியனின் பெருமையை ஒரு தலைவன் எடுத்துச் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது பிரதமர் மோடிஜி அவர்கள்தான். அவர் வாழ்க்கை வரலாறை தெரியாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கலாம். ஒரு சிறந்த தலைவனை நாம் அடையாளம் காட்ட வேண்டும். ஒரு சிறந்த தலைவனுக்கு உழைப்பு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆக மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநிலத்து அருகே உள்ள மச்சு என்ற, தவறாக அதை ப்ரொனன்சியேஷன் மேபி ராங், அந்த ஆற்றின் வெள்ளம் பெருக்கெடுத்து மோர்பி அணை உடைகிறது. மக்கள் தத்தளிக்கிறார்கள், உயிருக்கு போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் அந்த தத்தளிக்கும் மக்களை காப்பாற்றுவதில் ஒருவராக இருந்தது யார்?
அந்த ஆயிரம் பேர் அங்கு பணிபுரிந்த அந்த மக்களை காப்பாற்றுகின்ற அந்த இடத்தில் இருந்தது யார்? நமது பாரத தலைவராக, பாரதத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடிஜி அவர்கள் அங்கு மக்களை காப்பாற்ற இருபத்தி ஒன்பது வயதில் இறங்கி இருக்கிறார். ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய பயணம் நீண்ட நெடிய ஒரு பயணம். உழைப்பின் சிறிய உழைப்பின் சிகரமாக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து, ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து, ஒரு தனி மனிதன் இந்த நாட்டின் சேவை செய்யும் போது, உழைக்கும் போது உயர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு மோடிஜி அவர்கள். ஆக இங்கு யாரால முடியுமா? இரு திராவிட கட்சியை பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைந்திருக்க காலத்திலே பார்த்தேன். அண்ணா ரொம்ப டயர்டா இருக்குண்ணா எனக்கு. என்னண்ணே அப்படின்னா, இல்ல ஒருத்தருக்கு எந்திரிக்கலானே வரிசையா, இவர் வர தலைவரா, சின்னவர் வர, ஐயோ குட்டி வர, ஐயோ அப்படின்னு எந்திரிச்சு எந்திரிச்சு என்னால் முடியலண்ணே போயிடலான் இருக்கேன்னு சொன்னார். ஆக தொடர்ந்து குடும்ப அரசியல். இது ஏளனமாக்காக ஏளனத்துக்காக சொல்லவில்லை, சிரிப்பதற்காக சொல்லவில்லை, சிந்திக்க வேண்டும். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்மள மூல செலவு செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்திலே. இப்படிதான் போகணும், இதுதான் நியாயம். இவங்களை கை கட்டி நிக்கிறோம். ஒரு மந்திரி மகன் தான் மந்திரியாவா, அந்த மந்திரியோட பேரன் தான் மந்திரியாவா. மந்திரியாவதற்கு பதவி இருக்கட்டும், சிறப்பாக செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள், சொன்னதை செய்யுங்க. இங்கெல்லாம் முன்னாடிகள்லாம் பேசுறாங்க, மகளிர் அணி சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள். விதவைகள் அதிகமாக இருக்கின்ற தமிழகத்தை பாருங்கள் அப்படின்னு கூக்குரலிட்டார்கள் அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள். கனிவான வார்த்தை. ஆனா அது வந்து நடந்துச்சா உங்களுக்கு தெரியும். இதை பத்தி நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் என்னை பொறுத்தவரை, இங்கு தமிழகத்தை பொறுத்தவரை, நான் விருதுநகரே சொன்னேன் ஒரு முறை ஒரு மாநாட்டிலே, நாற்பதும் நமதே என்று ஒரு சூளுரைத்தேன். அப்பொழுது என் தலைவனாக இருந்த கலைஞர் அவர்கள் கேட்டார்கள், சரத் இது சாத்தியமா என்று கேட்டார்கள். சாத்தியம் என்று சொன்னேன், நடந்தது. இன்று சொல்கிறேன், மக்கள் மனதிலே ஆழமாக தாமரை பதிந்து விட்டது. அதை தொலைநோக்கு சிந்தனையுடன் சிந்தித்து பார்க்கின்றேன். நமது நாடு பொருளாதார அடிப்படையிலும் ஒற்றுமையிலும் மக்கள் பலத்திலும், ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் ஒரு நாடு இந்தியா என்று இருக்கும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்தும் ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் என்பதை உறுதிபட சொல்ல முடியும். உலகமே போற்றுகிறது. எங்கு சென்றாலும் மோடிஜி அவர்களிடம் கையெழுத்து வாங்குறாங்க. மோடிஜி அவர்களின் ரசிகனாக பயணித்த நான் இன்று அவரின் தொண்டனாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். பெருமையாக இருக்கிறது. அந்த தொண்டனாக மட்டுமல்ல, மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை குஜராத் மாநிலத்திலே முதலமைச்சராக இருக்கும் போது அவரை பேட்டி கண்டேன். அப்போது ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தேன். அந்த பத்திரிகை பேட்டி கண்டேன்.
அன்று பார்த்த அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் நான் பார்க்கிறேன். அந்த பேட்டியை நான் பார்க்கும்போது அவர் தொலைநோக்கு சிந்தனை தெரிந்தது, மக்களின் மீது அவருக்குள்ள கருணை தெரிந்தது, மக்களை எப்படி உயர்த்த வேண்டும் என்று புரிந்தது. அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே தோழர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் எது? இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள். சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம். அண்டை நாடுகள் எதிர்த்துக் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெறிகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் மோடிஜி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அந்த அளவிற்கு நம் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கும் மோடிஜி அவர்கள் சற்று நேரத்தில் வருவார்கள். முக்கடலும் சேர்கின்ற குமரி குமரி முனையில இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வரும்போது உங்கள் கைத்தட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதிகலங்க செய்ய வேண்டும். சற்று பிறகு அண்ணாமலை அவர்கள் வருவார்கள். பாத யாத்திரை நடத்துறாங்க. அப்பா அப்பா ஜேர்னி வித் பர்பஸ் என்று சொல்ல வேண்டும். உறுதியோடு தம் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமைக்கேற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலைஜி அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்திலிருந்து நான் அதை உறுதிபட உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை மோடிஜி அவர்கள் நம்ம நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். மேக் இன் இந்தியா, அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள், இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார். நான் எப்படி பார்க்கிறேன், ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள். மோடிஜி அவர்கள், your vision for new India based on the principles of good government, economic progress and social inclusiveness has resonated deeply within the hearts and minds of every citizen. உங்களின் விடாமுயற்சி நிச்சயமாக பாரத்தை பாரதத்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உருவாக்கும். India will become a powerhouse, not dictating terms to the other people, other countries, but இந்தியாவின் பெருமை, இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும். பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும். தாமரை அனைத்து மாநிலங்களிலும் மலர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம், பாண்டிச்சேரி உள்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் உலா வரும்போது, சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையான வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு, ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம், தமிழ் மண்ணை வழங்குவோம். மக்கள், தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க, தமிழ் மண் சிறப்பாக இருக்க, அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க, தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம், உழைப்போம், உயர்வோம் என்று சொல்லி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. நன்றி, வணக்கம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.